வணக்கம். இன்றைய செய்திகளோடு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி.
உண்மையை உரைக்கும் உன்னத குரல் சிலோன் மிரர் இன்றைய செய்திகள்.
பட்டலந்த வதை முகாமில் நடந்த கொடூரங்களுக்கு கண்கண்ட காட்சியங்கள் அதிகமாக உள்ளன. எனவே குற்றம் சாட்டப்பட்டுள்ள ரணில் விக்ரமசிங்க உள்ளிட்ட அனைவரையும் அரசாங்கம் கைது செய்ய வேண்டும் என்று முன்னணி சோசலிச கட்சியின் கல்வி செயலாளர் புபுது ஜெயகொட தெரிவித்துள்ளார். மேலும் அப்போது பணியாற்றிய டக்ளஸ் பீரிஸை கைது செய்யுங்கள், தான் மரணித்துவிட்டதாக டக்ளஸ் பீரிஸ் பகிரங்கப்படுத்தியுள்ளார். எமக்கு கிடைக்கப்பெற்ற தகவலுக்கு அமைய அவர் இன்னமும் உயிரிழக்கவில்லை எனவும் புபுது ஜெயகொட குறிப்பிட்டுள்ளார். தற்போது பாரிய சர்ச்சைகளை தோற்றுவித்துள்ள பட்டலந்தை வதை முகாம் தொடர்பான ஆணைக்குழுவின் அறிக்கை தொடர்பில் கருத்து தெரிவிக்கும் போதே புபுது ஜெயகொட மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், பட்டலந்த முகாம் ஆட்கொலை விவகாரத்துடன் தொடர்புடைய ரணில் விக்ரமசிங்க உள்ளிட்ட குற்றம் சாட்டப்பட்டுள்ள அனைவரும் கைது செய்யப்பட வேண்டும். இந்த விடயம் தொடர்பில் மறைக்கப்பட்ட உண்மைகளை முழு உலகமும் அறிய வேண்டும். குற்றவாளிகளுக்கு தண்டனை வழங்கப்பட வேண்டும். இது அரசியல் பழிவாங்கல் அல்ல. எனவே தற்போதைய அரசாங்கம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். நாட்டில் இடம்பெற்ற குற்றங்களுக்கு கண்களால் கண்ட சாட்சியங்கள் உள்ளன. மேலும் காலம் தாழ்த்த வேண்டாம். சாட்சி வழங்கியவர்கள் வயது சென்று மரணிக்கும் வரை காத்திருக்க வேண்டுமா? எனவே பார்த்துக் கொண்டிருக்க வேண்டாம். தற்போதைய அரசாங்கம் குற்றங்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த விவகாரம் தொடர்பில் குற்றம் சாட்டப்பட்டவர்களை கைது செய்து விசாரணைகளை மேற்கொள்ளுமாறு கூற முடியும். எனவே ரணிலை கைது செய்யுங்கள், டக்ளஸ் பீரிஸை கைது செய்யுங்கள். தான் மரணித்து விட்டதாக பகிரங்கப்படுத்தியுள்ளார். எமக்கு கிடைக்கப்பெற்ற தகவலுக்கு அமைய அவர் இன்னமும் உயிரிழக்கவில்லை. தாம் வாழும்போது உயிரிழந்து விட்டதாக பொய்யான தகவலை பரப்புவது பாரிய குற்றமாகும். அங்கு இடம்பெற்ற துன்புறுத்தலின் சுனில் தொல்கொட பிரதான நபர், அவரையும் கைது செய்யுங்கள். அங்கு கடமையாற்றிய போலீஸ் அதிகாரிகளையும் கைது செய்யுங்கள். அங்கு பணியாற்றிய ஓய்வு பெற்ற ஒருவர் அண்மையில் பல தகவல்களை பகிரங்கப்படுத்தியுள்ளார். சிலர் பாலியல் ஆசைகளை நிறைவேற்றிவிட்டு அந்த இளைஞர்களுக்கு செய்த பாலியல் துன்புறுத்தல்கள் தொடர்பில் கண்ணால் கண்ட சாட்சியங்கள் உள்ளன. அதேபோன்று சுதத் சந்திரசேகரை கைது செய்யுங்கள். ரணிலின் சீடராகவே சுதத் சந்திரசேகர செயற்பட்டார். அந்த பதவியில் இருந்து விலகிச் செல்லும் போது அவர் பட்டலந்த படுகொலைகள் தொடர்பில் ரணிலுக்கு கடிதம் ஒன்றை எழுதியிருந்தார். இது தொடர்பில் ஆராய்ந்து இந்த அரசாங்கம் சம்பந்தப்பட்டவர்களை கைது செய்ய வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். கொழும்பு கிராண்ட்பாஸ் பகுதியில் நடந்த இரட்டை கொலை தொடர்பாக 8 சந்தேக நபர்களை கைது செய்யப்பட்டுள்ளனர். கடந்த சனிக்கிழமை கிராண்ட்பாஸில் இரு குழுக்களுக்கிடையே ஏற்பட்ட மோதலில் 23 மற்றும் 24 வயதுடைய 2 இளைஞர்கள் கூர்மையான பொருட்களால் தாக்கப்பட்டு கொல்லப்பட்டனர். இச்சம்பவம் தொடர்பில் கிராண்ட்பாஸ் போலீசாரால் ஆரம்பிக்கப்பட்ட விசாரணைகளை தொடர்ந்து நேற்றிரவு வெல்லம்பிட்டியவில் 8 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் 16 முதல் 44 வயதுக்குட்பட்டவர்கள் மற்றும் வெல்லம்பிட்டிய பகுதியைச் சேர்ந்தவர்கள் என போலீசார் அடையாளம் கண்டுள்ளனர். சந்தேக நபர்களிடமிருந்து தாக்குதலில் பயன்படுத்தப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் 2 கத்திகள் மற்றும் ஒரு கையடக்க தொலைபேசியையும் போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர். மேலும் கிராண்ட்பாஸ் போலீசார் சம்பவம் குறித்த மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கை தமிழரசுக் கட்சி போட்டியிடுகின்ற சகல உள்ளூராட்சி சபைகளிலும் ஆட்சியை கைப்பற்றும் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவு மாவட்ட இலங்கை தமிழரசுக் கட்சியின் உள்ளூராட்சி சபை தேர்தல் நியமனங்கள் தொடர்பான கலந்துரையாடல் நேற்று முல்லைத்தீவு கள்ளப்பாடு பகுதியில் இடம்பெற்றது. இதன்போது கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார். மேலும் கருத்து தெரிவிக்கையில், முல்லைத்தீவு மாவட்டத்தில் இலங்கை தமிழரசுக் கட்சி போட்டியிடுகின்ற உள்ளூராட்சி தேர்தல் நியமனம் தொடர்பான கலந்துரையாடல் இடம்பெற்றது. சில இடங்களில் வேட்பாளர் நியமனங்களில் இருந்த பிரச்சினைகள் தீர்க்கப்பட்டு பெரும்பாலும் வேட்பாளர் நியமனங்கள் தொடர்பான முடிவுகள் எய்தப்பட்டிருக்கின்றன. எனவே மிக விரைவாக அடுத்த வாரம் வேட்புமனுக்களை தாக்கல் செய்வோம். அந்த வகையில் போட்டியிடுகின்ற அனைத்து உள்ளூராட்சி சபைகளையும் இலங்கை தமிழரசுக் கட்சி கைப்பற்றும் என்ற நம்பிக்கை இருக்கின்றது என தெரிவித்துள்ளார். படலந்த ஆணைக்குழு அறிக்கையின் மூன்றாம் அத்தியாயம் ஐக்கிய தேசிய கட்சியின் சுமார் 1960 உறுப்பினர்கள் ஜேவிபியினரால் கொல்லப்பட்டதாக கூறுகிறது என ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்த்தன தெரிவித்தார். இதேவேளை ஜேவிபி அரசாங்க சொத்துக்களுக்கு செய்த சேதம் ஆபத்தான அளவில் பெரியதென்று ஆணைக்குழு அறிக்கை தெளிவாக கூறுவதாக குறிப்பிட்டுள்ளது. அதேவேளை ஆகஸ்ட் 1987 முதல் நாட்டின் பாதுகாப்பு நிலைமை படிப்படியாகவும் தொடர்ச்சியாகவும் அரசியல்வாதிகளின் உயிருக்கு கடுமையான அச்சுறுத்தலை ஏற்படுத்தி வருவதாக அவர் தெரிவித்தார். மேலும் ஜேவிபியின் வலுவான இலக்கு அரசாங்கத்தை அமைத்த ஐக்கிய தேசிய கட்சியின் அரசியல்வாதிகள் என்றும் பாரம்பரிய இடதுசாரி தலைவர்களும் இந்த அச்சுறுத்தல்களுக்கு இலக்காகினர் என்றும் உயர்மட்ட அரசியல்வாதிகளை தவிர பொதுமக்களிடையே அரசியல் அனுதாபிகளும் அச்சுறுத்தல்களுக்கு இலக்காகினர் என்றும் ஆணைய அறிக்கை கூறுகிறது என்றும் அவர் தெரிவித்தார். முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் கைது செய்யப்படுவதற்கு இடைக்கால தடை விதிக்க கோரிய நீதி பேராண்மை மனுவை மேன்முறையீட்டு நீதிமன்றம் விசாரணையின்றி நிராகரித்துள்ளது. மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தினால் தமக்கு எதிராக பிறப்பிக்கப்பட்டுள்ள பிடியாணைக்கு இடைக்கால தடை உத்தரவு விதிக்குமாறு கோரி பிரதிவாதியான தேசபந்து தென்னகோன் தமது சட்டத்தரணி ஊடாக மேன்முறையீட்டு நீதிமன்றில் மனு ஒன்றை அண்மையில் தாக்கல் செய்திருந்தார். அதற்கமைய தேசபந்து தென்னகோனை உடனடியாக கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துமாறு குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு நீதிபதிகள் அமர்வு உத்தரவிட்டது.
Deshabandu Tennakoon தாக்கல் செய்த ரிட் மனு கடந்த 12ஆம் தேதி மேன்முறையீட்டு நீதிமன்றால் பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் பதித்தலைவர் நீதிபதி முகமது லாபர் தாகிர் மற்றும் நீதிபதி சர் திசாநாயக்க ஆகியோர் அடங்கிய மேன்முறையீட்டு நீதிமன்ற அமர்வு இன்று காலை மேற்படி உத்தரவை பிறப்பித்துள்ளது. சிலாபம் புத்தளம் வீதியில் பந்துலுஓயா பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் 12 பேர் காயமடைந்துள்ளனர். இன்று காலை நிக்கரவெட்டியவில் இருந்து கொழும்புக்கு சென்ற இலங்கை போக்குவரத்து சபையின் பேருந்து ஒன்று வீதியை விட்டு விலகி அருகிலுள்ள மரத்தில் மோதி விபத்துக்குள்ளானது. இவ்விபத்தில் காயமடைந்தவர்கள் சிகிச்சைக்காக சிலாபம் பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். காயமடைந்தவர்களில் பேருந்து ஓட்டுநர் மற்றும் நடத்துனரும் அடங்குவதாக போலீசார் தெரிவித்தனர். விபத்திற்கான காரணம் வெளியாகாத நிலையில் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். சபையில் பிரசன்னமாக இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர் அவதான சொற்களை பிரயோகிக்கும் பொழுது சபாநாயகர் அது தொடர்பான கட்டளையை விடுவிக்க முடியும் என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். புத்த சாசன அமைச்சு மீதான வரவு செலவு திட்ட விவாதத்தின் ஆரம்பத்தில் சபை முதல்வர் என்ற அடிப்படையில் உரையாற்றிய போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். மேலும் அவர் தெரிவிக்கையில், பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவரால் சட்டத்தரணி சுவஸ்திகா மீது ஆபாச ரீதியான கருத்து வெளியிடப்பட்டுள்ளது. சபாநாயகர் இது விடயத்தில் நடவடிக்கை எடுக்க வேண்டும். தேவையற்ற சொற்பதங்களை ஹன்சாட்டில் இருந்து நீக்கவும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்தார். வடக்கு காசாவில் இஸ்ரேல் நேற்று மாலை நடத்திய ட்ரோன் தாக்குதல்களில் 11 பேர் உயிரிழந்துள்ளதுடன் பலர் காயமடைந்துள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இச்சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவது, வடக்கு காசாவில் பெய்ட் லாஹியாவில் நேற்று மாலை பொது இடத்தில் திரண்டிருந்த மக்கள் கூட்டத்தை குறிவைத்து இஸ்ரேல் ராணுவம் வான்வழியாக நடத்திய ட்ரோன் தாக்குதலில் 2 பத்திரிகையாளர்கள் உட்பட 9 பேர் உயிரிழந்துள்ளதுடன் பலர் காயமடைந்துள்ளனர். இச்சம்பவத்தில் படுகாயமடைந்தவர்கள் இந்தோனேசியா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். அவர்களில் சிலரின் நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Beyond the headlines, inside the truth, your source for unbiased news.
Ceylon Mirror.